குதிங்கால் வலி. இந்த குதிங்கால் வலின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக வர வலி தான். சரிங்களா? இப்போ இந்த குதிங்கால் வலின்னு எடுத்துட்டோம்னா நம்மளோட குதிங்கால பார்த்தீங்கன்னா ஒரு குஷன் மாதிரி ஒரு லிகமெண்ட் இருக்கும். சரிங்களா? அந்த லிகமெண்டோட ஷேப் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் ஷேப்பில் இருக்கும். சரிங்க? இந்த குதிங்காலேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா நம்மளோட விரலோட காலோட விரல் பகுதியில் போய் முடியும். இந்த குதிங்கால இந்த லிகமெண்ட் கொஞ்சம் குஷன் மாதிரி பார்த்து இதில் ஏதாவது ஒரு ஓவர் ப்ரெஷர் கொடுத்தனால வர்றதுனால அங்கே ஏதாவது இன்ஜுரி நடக்கும். சரிங்களா? இதனால தான் நம்ம குதிங்கால் வலி வருது. அதான் பிளான்டார் ஃபெசிலிட்டின்னு சொல்லுவோம். இந்த குதிங்கால் வலி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷூ வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சரியில்லாமல் போடுறது காரணம். இன்னொன்று புதுசாக செப்பல் போடுவோம். அந்த செப்பல் பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அது இரிட்டேஷன், அந்த நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஹார்டாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு சில காலில் வந்து வலி ஸ்டார்ட் ஆகும், கொஞ்சமாக வலி ஸ்டார்ட் ஆகும். அந்த வலி பார்த்தீங்கன்னா நாலு தான் பெரிய பிரச்சனை ஆகும் தெரியும். சரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்டான சர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ரொம்ப தூரம் நடக்கிறாங்க, ரொம்ப நேரம் நடக்கிற மாதிரி எனக்கு அன்னைக்கு திடீர்னு ஓவராக.